ஆனால் நான் ஒரு ஃபோட்டோ மட்டும் காட்டுறேன் நம்முடைய ப்ரெஸ் நண்பர்கள் தயவு செஞ்சு நான் காட்டுற ஃபோட்டோவை கொஞ்சம் நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் சே ஜூம் பண்ணிக்கணும் அங்கே யாரோ ஒருத்தர் மாஸ்க் போட்டு ஒருத்தர் நிற்கிறார் பாருங்கண்ணா யாரோ ஒருத்தர் நம்ம வெங்கடேஷனை மாதிரியே தெரியிறார் பார்க்குறது எனக்கு இவர் தான் மதுரை எம்பி வெங்கடேஷனை மாதிரி ஒருத்தர் மாஸ்க் போட்டுட்டு செங்கோலை பிடிச்சிட்டு ஒரு மேயர் கையில் செங்கோலை பிடிச்சிட்டு நிற்கிறார் பாருங்க அவர் பிடிஆர் அண்ணன் அந்த கார்ப்பரேஷனுடைய கமிஷனர் மேயர்லாம் அது செங்கோல் மாதிரி இருக்காண்ணா இல்லை குச்சி மாதிரி இருக்கா அது செங்கோல் மாதிரி இருக்குது நேரு அவர்கள் பயன்படுத்திய கைத்தடி மாடு இல்லை இதே எம்பி பாராளுமன்றத்தில் போய் வீரவசனம் செங்கோல் என்றால் பெண்களை அடிமைப்படுத்துவது இருக்கக்கூடிய பெண் மேயர் அவர்கள் ஒரு செங்கோலை இந்த அடிமைப்படுத்துற மாதிரி அர்த்தமா தலை உருவான எந்த வார்த்தையும் பயன்படுத்த விரும்பல அதனால இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகளுடைய நிலைமை எப்படி ஆயிப்போச்சுன்னா அந்தந்த இடத்துல புதுசா ஒரு லாஜிக்கை இன்வென்ட் பண்ணி பேசுறது உதாரணத்துக்கு மதுரையினுடைய மாண்புமே எம்பி வெங்கடேசன் அவர்கள் பாராளுமன்றத்தில் செங்கோலை பற்றி புதுசாக ஒரு லாஜிக் நீங்கள் வேற என்ன வேற சொல்லுங்க நான் ஏற்றுக்கிறேன் ஆனால் ஒரு செங்கோல் கொடுக்கக்கூடிய நிகழ்வில் நீங்கள் பங்கேற்கிறீங்க அதில் ஒரு திமுக மேயர் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்போ நீங்கள் செங்கோலை கையில் பிடிக்கல அது தப்பு இல்லை ஆனால் இதே பாராளுமன்றத்தில் நரேந்திர மோடி அவர்கள் செங்கோலை வச்சா அது தப்பு இதைத்தான் தொடர்ந்து நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் இதுதான் இவர்களுடைய அரசியல் போலி முகத்திரை இதை தாண்டி செங்கோலை வந்து ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் ஒரு சிறப்பு அதிகாரமே கொடுத்துருக்காங்க பத்து குரல் செங்கோலுக்கு இருக்கு இன்னைக்கு வந்து திருவள்ளுவருக்கு சிலை கட்டிய ஊர் நம்முடைய ஊர் கலைஞர் ஐயா அவர்கள் திருவள்ளுவருக்கு ஒரு சிலை எடுத்திருக்கிறாங்க ஏகநாத் ரணதே அவர்கள் திருவள்ளுவருக்கு சிலை எடுக்கணும்னு முதல்ல சொன்னவங்க இன்னைக்கு ஐயன் திருவள்ளுவர் பத்து குரலை வந்து செங்கோலு கொடுத்திருக்காங்க அப்ப அதை தவறுன்னு சொல்லாமா செங்கோலுடைய இறைமாச்சியை பத்தி பல தமிழ் இலக்கியங்கள் பேசியிருக்கா தவறுன்னு சொல்லாமா ஆனால் இன்னைக்கு அரசியல் லாபத்திற்காக நான் எப்பொழுதுமே சு வெங்கடேஷ் அவர்களுடைய எழுத்துக்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட ஒரு மனிதன் அவருடைய காவல் கோட்டமாக இருக்கட்டும் அவர் எழுதிய புத்தகமாக இருக்கட்டும் விரும்பி படித்த ஒரு மனிதன் எழுத்தாளராக அது வேற ஆனால் அன்னைக்கு அரசியல்வாதியாக ஆளும் கட்சியை சப்போர்ட் பண்ணி ஆகணும் திமுக காங்கிரஸ்க்கு டிக் மார்க் வாங்கணும் அவங்களால தான் நம்ம மதுரையில் ஜெயிக்கிறோம் அவங்களை கைவிட்டு விடக்கூடாது என்பதற்காக சு வெங்கடேசன் அவர்கள் பேசக்கூடிய அந்த கருத்து கொஞ்சம் கூட ஏற்புடையது இல்லை இது தமிழக மக்கள் பார்க்குறாங்க நான் ஒரு ஃபோட்டோ காமிச்சா மக்கள் பார்க்குறாங்க இது மக்கள் முடிவு செய்யட்டும் யார் வந்து பிற்போக்குத்தரமான அரசியலை அந்த இடத்துக்கு பேசுவதற்காக பேசுகிறோம் தமிழக மக்கள் முடிவு செய்யட்டும் அண்ணே இந்த நேரம் வரும்போது பேசுகிறோங்கண்ணே நேரம் வரும்போது பேசுகிறோம் நால் நாள் இருக்குது நேரம் இருக்கு கட்சி அனுமதி கொடுக்கணும் ஒரு கட்சியில் ஒரு உறுப்பினராக நான் இருக்கேன் கட்சி முதன்மையானது கட்சி முக்கியமானது கட்சி எல்லாமே அரசியல் சூழலை பார்த்து கட்சி ஒரு முடிவெடுக்கும்